ஒரு சுவையான வஞ்சரம் ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வஞ்சரம் மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஃபிஷ் எடுத்துக்கோங்க. ஒரு தண்ணியில் உப்பு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபிஷ்ஷை ஆட் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு புளி தண்ணி எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் அளவு புளி இருக்கணும். இதில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் ப்ரான் வச்சு கூட பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் செம்மையாக வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஃபிஷ்ஷு மேலே அப்ளை பண்ண வேண்டியது தான். நல்லா ஒரு கோட்டிங் கொடுங்க. ரெண்டு பக்கம் திருப்பி கொடுங்க. அப்போ தான் ஃபுல்லாக ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். நல்லா மசாலா ஃபுல்லாக இறங்கட்டும். அப்போ தான் ஃப்ரை பண்ணும்போது நல்லா இருக்கும். இப்போ ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. ரெண்டு பக்கம் திருப்பி போடுங்க. இந்த வஞ்சரம் ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் கேஷில் தான் வாங்கியிருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சுங்க. தவா எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் காயட்டும். நெக்ஸ்ட்டு ஃபிஷ்ஷை போட வேண்டியது தான். ஒன்று ஒன்றா போடுங்க. நல்லா ஈவனாக குக் ஆகட்டும். இப்போ திருப்பி போடுங்க. மசாலா ஃபுல்லாக இறங்கணும். வேறு கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ ஃபிஷ் எடுத்துடலாம். ஒரு சுவையான வஞ்சரம் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.